Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆன மலையாள படம். படத்தோட நேம் maranamass. இது ஒரு பிளாக் காமெடி மூவி. இந்த படத்தை சிவபிரசாத் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் basiljoseph hero பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை Subscribe பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் Share பண்ணுங்க. உங்களோட சின்ன Share எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல ஒரு சீரியல் கில்லர் அடுத்தடுத்து வயசானவங்களா கொன்னுட்டு வரான். கொன்னுட்டு அவங்களோட வாயில வாழைப்பழத்தை வச்சிடுறான். இது ஒரு பேட்டர்னா பண்ணிட்டு இருக்கான். இதனால அந்த சீரியல் கில்லருக்கு பனானா கில்லர் அப்படிங்கிற மாரி ஒரு நேமும் உருவாகுது. இந்த கில்லரை பிடிக்கிறதுக்காக போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில ஹீரோவான basiljoseph பண்ற சில விஷயங்கள்னால போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு basiljoseph தான் சீரியல் கில்லரா இருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பார்வை உருவாகுது. அது மட்டும் இல்லாம அவரை அரெஸ்டும் பண்ணிடுறாங்க. இதனால பேசில் ஜோசப்போட பர்சனல் லைஃப்ல சில பிரச்சனைகள் உருவாகுது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் maranamass. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஹீரோவான basiljoseph வழக்கமான நீட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அப்புறம் கில்லர் கேரக்டர் பண்ணியிருந்த ராஜேஷ் மாதவன் ஸ்டார்டிங்கில் சில இடங்கள்ல காமெடியாக இருக்க மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் பின்னாடி நிறைய இடங்கள்ல ஒரு மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாமல் சுஜு சன்னி, பாபு ஆண்டனி, சுரேஷ் கிருஷ்ணான்னு படத்தில் நடித்த மற்ற நடிகர்களும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, ஒளிப்பதிவு Neeraj Ravi, music JK, Chamman Chacko இந்த படத்துக்கு எடிட் பண்ணியிருக்காரு. இந்த மூணு பேரும் இந்த படத்துக்கு டெக்னிக்கலாக என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பர்ஃபெக்டாக சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லாவே போச்சு. ஸ்டார்டிங்கில் இந்த படத்தில் இருக்க கேரக்டர்ஸ் எல்லாம் செட் பண்ணி கொண்டு போகிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் படத்தில் ஈவனான இன்டர்வலில் நிறைய இடங்களில் காமெடி சீக்வன்சஸ்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் காமெடியாக நல்லாவே போச்சு. எந்த இடத்துலையும் போர் அடிக்கவே இல்லை. செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல வந்த காமெடி எலமெண்ட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. பட் அதை தாண்டி இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைனுக்காக சில விஷயங்களை சீன்ஸாக இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப்ல வச்சுருந்தாங்க. அது சில இடங்கள்லாம் ஒர்க் அவுட் ஆகாத மாரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல காமெடி சீக்வன்சஸை தவிர மற்ற சீன்ஸ் எல்லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ செகண்ட் ஹாஃப் நம்ம பார்த்துட்டு இருக்க படம் லென்த்தாக போயிட்டு இருக்க மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைனுக்கு இந்த படத்தோட ஓவரால் லென்த்து கண்டிப்பாக அதிகம் தான். மெயினாக செகண்ட் ஹாஃபோட லென்த்தை கண்டிப்பாக குறைச்சிருக்கணும்.
ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லா காமெடியாக போச்சு. செகண்ட் ஹாஃபோட screen play comedy sequences okay, but மற்ற சீன்ஸு பெருசாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற காமெடி ட்ராமாஸ்லாம் விரும்பி பார்ப்பீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. மற்ற ஆடியன்ஸுக்கு இந்த படம் எந்த அளவு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரில. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.